ப்ரீ ரிலீஸ்லேயே கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான சாதனை படைக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. கூலி படத்தோட வெளிநாட்டு உரிமை வந்து எண்பத்தோரு கோடிக்கு விற்பனையாகிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிட்டுருக்கு. தமிழ் சினிமாவில் இது ஒரு புதிய மைல்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து முன் வெளியீட்டில் மட்டுமே ஐநூறு கோடி வரை விற்பனையாகும் என்றும் கூறப்படுகிறது அப்படின்னு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது இதற்கு முன்னதாக சூப்பர் ஸ்டாருடைய டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் தான் ப்ரீ ரிலீஸில் வந்து அதிகமாக விற்பனையான ஒரு திரைப்படமாக இருக்குது. அதாவது ஐநூற்றி அறுபது கோடி. தமிழ் படங்கள்லேயே ப்ரீ ரிலீஸில் அதிகமான தொகைக்கு விற்பனையான திரைப்படம் அப்படின்னா அது டூ பாயிண்ட் ஓ தான், ஐநூற்றி அறுபது கோடி. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாவது பிளேஸில் கூலி திரைப்படம் தான் இருக்குது. விரைவில் அந்த திரைப்படத்தையும் முறியடிக்குமா, அதாவது ஐநூற்றி அறுபது கோடியை தாண்டி ப்ரீ ரிலீஸ்லேயே கூலி திரைப்படம் விற்பனை ஆகுமா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எப்போதுமே தலைவர் தான் ரெக்கார்ட் மேக்கர், ரெக்கார்ட் பிரேக்கர் கிடையாது, ரெக்கார்ட் மேக்கர்.